Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல தேங்கி இருக்கிற ஒட்டு மொத்த கொழுப்பையும் அடித்து வெளியேற்றக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு ட்ரிங்க்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வீக்லி ஒன்ஸ் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும், அந்த அளவுக்கு மெலிஞ்சிருவீங்க. மூணு தடவை எண்ணி மூணே மூணு தடவை இந்த ட்ரிங்க்ஸை மட்டும் குடிச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பெரிய வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களை பார்க்குறவங்களுக்கு கூட தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை பார்க்குற எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இப்படி மொழிஞ்சு மெலிஞ்சு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் இது. என் ஃப்ரெண்டு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவளுக்கு நினச்ச அற்புதத்தை பார்த்து நானே வியந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவள் அந்த ட்ரிங்கை குடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நல்லா weight loss பண்ணிட்டா. அது மட்டும் இல்லாமல் அவளை பார்த்துட்டு நான் கேட்ட கேள்வி, சாப்பிட்றியா இல்லையா, என்ன இப்படி ஆகிட்டேன்னு சொல்லி தான் கேட்டேன். அந்த அளவுக்கு அவள் உடம்ப நல்லா ஸ்லிம்மாக அழகாக ஃபிட்டாக மாற்றிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதோட ரிசல்ட் எப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட weight loss ட்ரிங்கை இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டாக எடுத்துருக்கிற முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெந்தயத்துக்கு நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை அடித்து வெளியேற்றுற தன்மை அதிகமாகவே இருக்குது. பொதுவாக இந்த வெந்தயத்தை நீங்கள் வெறுந்தா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை இருக்கும். எப்பயுமே உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுகர், இனிப்பு உள்ள பண்டங்கள் வந்து நம்ம உடல் எடையை கூட்டி விடும். உடம்புல குளுக்கோஸ் அளவை கூட்டி நமக்கு ஃபேட்டாக அது கன்வெர்ட் ஆகிரும். அதே இதை உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கசப்பு, துவர்ப்பு இந்த ரெண்டையும் எடுத்திங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும், ஹெல்ப் பண்ணும். அதனால் இனிப்பை கட் பண்ணிவிட்டு கசப்பு துவர்ப்பு நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெந்தயம் கண்டிப்பான முறையில் நம்ம ஃபேட்டை குறைக்க ரொம்பவே உதவி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயத்தை இது கூட ஆட் பண்ணுறதுனால இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிங்க்கில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இதை இந்த வெந்தயத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அது உங்களுக்கு வயிறை ஃபில் பண்ணி விட்டுரும். அதாவது பசித்தன்மையை கட்டுப்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இதை கூட நம்ம எடுத்துக்கிற இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருஞ்சீரகம் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கொழுப்பை தேங்கவே விடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே தேங்கி இருக்கிற கொழுப்பை கூட அற்புதமாக கரைக்கும். இந்த கருஞ்சீரகத்தோட மருத்துவ குணத்தை என்னென்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம உடம்புல உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரையும் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சிறந்த மருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கருஞ்சீரகம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு மட்டும் அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த ட்ரிங்க் கண்டிப்பான முறையில் உதவும். அதனால் இதை யாருனாலும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற பொருள் என்ன பார்த்திங்கன்னா மல்லி. இந்த மல்லி நம்ம எதுக்கு இது கூட எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மல்லி விதை வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மெட்டபாலிசம் லெவலை பூஸ்ட் பண்ணும். அதாவது நம்ம உடம்புல கொழுப்பை எரிக்கக்கூடிய சக்தியை அதிகரிக்கும். அந்த கொழுப்பு எது நல்லா எரித்து அது வெளியேற்றினாலே உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே நீங்கி உடம்புல இருக்கிற கொழுப்பு கரைஞ்சி ஓட ஆரம்பிச்சிடும். அதுக்கு இந்த மல்லி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓமம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பொதுவாக நம்ம அங்கே இங்கேயும் நிறையா பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம், வெளியில் ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்றோம், பாக்கெட்டில் அடைச்ச சிப்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம். இதெல்லாம் சாப்பிட்டா அது என்ன செய்யுதுன்னா நமக்கு உடம்புல தேங்கி போயிடுது. குடல் பகுதியில் அப்படியே உடம்புல அங்கங்கே தேங்கி போகுது. அது வந்து நமக்கு டைஜஷன் ப்ராப்ளத்தையும் ஏற்படுத்துது. அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்க நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எளிமையான முறையில் ஜீரணமாகிறதுக்கு இந்த ஓமம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது நமக்கு உடல் எடையை குறைக்கவும் உதவும். இது எப்படி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சாப்பிட்ட சாப்பாடு உடனுக்குடன் வெளியில் தேவையில்லாததெல்லாம் வெளியேறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுவே நமக்கு வெயிட் போடாமல் பாதுகாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ரெமடியில் நாம் இந்த ஓமத்தையும் எடுத்திருக்கோம். அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். சாப்பிட்டோன்னே அங்கே என்ட்ரன்ஸில் என்ன வச்சுருப்பாங்க? சீரக மிட்டாய், பெருஞ்சீரக மிட்டாய் இது தான் வச்சுருப்பாங்க. அது எதுக்காகனா நம்ம வயிறு முட்டை சாப்பிட்ருப்போம் ஹோட்டலில். அப்படி சாப்பிட்ட சாப்பாடு நமக்கு எதுக்களிக்காமல் இருக்கணும், ஜீரணமாகணும். அதுக்காண்டி அந்த பெருஞ்சீரகத்தை நம்ம நம்ம சாப்பிட்றப்ப நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாயிரும். அதாவது உடம்புல தேங்காமல் அது வந்து உடம்புக்கு தேவையான சத்தை நல்லா உடம்பு கிரகிச்சு தேவையில்லாததெல்லாம் வெளியில் தள்ளிடும். அதனால தான் ஹோட்டல்லாம் அப்படி வச்சுருக்காங்க. நாம் இந்த ரெமடி கூட இந்த பெருஞ்சீரகத்தையும் நம்ம உட நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் கொழுப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அது உடனே வெளியேற்றுறதுக்காண்டி இது ரொம்பவே உதவி செய்யும். அதனால் இதையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொருள் அஞ்சையுமே நல்லா ஒரு வடைச்சட்டியில் போட்டு லைட்டாக எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நான் வறுத்து இதை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வடைச்சட்டியில் போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு திரும்ப கிண்ணத்தை தட்டி வச்சுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நம்ம நல்ல ஒரு பவுடராக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ், சூப்பராக ஒரு ஃபைனான பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுடரை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பவுடரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவுடரை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் இந்த பவுடரையும் கொஞ்சோண்டு தேனை போட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டரில் கொஞ்சோண்டு இந்த பவுடர், அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அப்படியே குடிக்க ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு டம்ளர் தண்ணியை அடுப்பில் சூடு பண்ணி இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நம்ம போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை ஃபில்டர் பண்ணி கூட குடிக்கலாம். அப்படி குடித்தாலும் அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா தண்ணியில் இறங்கி அற்புதமான ரிசல்ட் கொடுக்கும். டேஸ்ட்டுக்கு தேவைப்பட்டால் அரை ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கோங்க, வேறு எதையும் ஆட் பண்ண வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவுட்ரை நம்ம எப்போ குடிக்கணும், எப்படி குடிக்கணுங்கிறத நம்ம இப்போ கிளியராக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவுட்ரை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பான முறையில் காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் தான் குடிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் விரும்பினா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் குடிச்சிட்டு தூங்கலாம். அதாவது அந்த நாள் முழுக்க நம்ம சாப்பிட்ருப்போம். அப்படி சாப்பிட்ட சாப்பாடு நம்ம உடம்புல தேங்காமல் இருக்கிறதுக்கு இந்த பவுட்ரை நம்ம காலையிலேயும் ஒருக்க, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒருக்கவும் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி குடிச்சிட்டு வந்தாலே உங்ககிட்ட ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் குடிச்சிட்டு வர்ற வர உங்கள் உடம்புல கொழுப்புங்கிறது படியவே படியாது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே படிஞ்சிருக்கிற கொழுப்பை கூட இதை அற்புதமாக வெளியேற்றும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி ஒரு ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அட்டகாசமாக உடல் எடை குறைவீங்க. உங்கள் பார்க்க உங்களை பார்க்குறவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இப்படி ஸ்லிம்மானா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. நீங்களும் உங்களுக்கு ஃபிட்டான அழகான ட்ரெஸ்ஸை போட்டு சந்தோஷப்படுவீங்க. இந்த ரெமடியை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.